Voice Of Sarathi சேனலுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் மிகப்பெரிய வணக்கம்ங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, jananayakanல செகண்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. இதோட ஃபர்ஸ்ட் போஸ்டர்ஸை பார்க்கும்போது ஹீரோக்கான எலிவேஷன் சாங்காக தான் இருக்குன்னு நினைச்சோம். லைக் அந்த பீஸ்ட்ல திரை தீ பிடிக்கும், லியோல பேடாஸ், இந்த மாதிரி ஒரு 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 டேஸ்ட்ல இருக்குன்னு நினைச்சோம். ஆனால் பாட்டை பார்க்கும்போது அந்த மாதிரி ஃபீலை கொடுத்துச்சு. எலிவேஷன் தான் இருக்கு. இன்னொன்று சேர்ந்து ஒன்று பண்ணியிருக்காங்க. என்னன்னா, அந்த சர்க்காரில் ஒரு விரல் புரட்சி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு சாயலை வந்து போதுங்க. மக்கள் வந்து ஒரு கரெக்டான தலைவனை சூஸ் பண்ணி அந்த நாட்டை ஆள வைக்கணும், இந்த மாதிரி தலைவன் தான் அந்த நாட்டுக்கு வேணும், ஒரு தலைவன் வந்து ஒரு மக்களுக்கு நல்லது செய்ய துடிக்கிறான், அந்த மாதிரி ஒரு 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 டேஸ்ட்ல தான் அந்த பாட்டை வச்சிருக்காங்க.
மக்கள் நினைக்காம ஒரு மாற்றம் பிறக்காது.
அப்புறம் லிரிக்கல் வீடியோ பார்க்க எப்படி இருக்குன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைமில் அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் ஏஐ வீடியோ நிறைய பார்க்குறோங்க, எக்கச்சக்கமாக பார்க்குறோம், நிறைய எடிட் பார்க்குறோம், விதவிதமாக என்னென்னமோ பண்ணுறாங்க. அதெல்லாம் பார்த்து பார்த்து சலிச்சு போனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு மேக்கிங்கை பார்க்கும்போது ஜஸ்ட் ஒரு நார்மலைஸாக தான் இருந்துச்சுங்க. ஓகே, நார்மலாக தான் இருக்குது, அந்த மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. ஆனால் இதுக்குள்ளே விஜய் அவர்கள் பண்ணக்கூடிய மேனரிசம் அது எல்லாத்தையும் அப்படியே கோத்து வச்சு பண்ணியிருக்காங்க. வேட்டைக்காரன் ஆரம்பிச்சு, தெரியல ஆரம்பிச்சு, பிகிலா இருக்கட்டும், மெர்சலாக இருக்கட்டும், எல்லாத்தையும் கலந்து வச்சு வழக்கம் போல் ஒரு லாஸ்ட் ஒரு ஆறு ஏழு படத்தில் விஜய்க்கான ஒரு சிக்னேச்சர் ஸ்டைல் இருக்குல்ல, அதையும் சேர்ந்து வச்சு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதை பார்க்கும்போது இது ஒரு வினோத் படம் மாதிரி டக்குன்னு வந்து மைண்டுக்கு வரவே இல்லைங்க. இது வந்து ஒரு அட்லி படமாக தான் மைண்டுக்கு வருது. நான் அட்லி தான் இந்த மாதிரி வந்து ஒரு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒரு ஷோகேஸ் மாதிரி கொடுப்பாரு. பட் ஹச் வினோத் இதெல்லாம் பண்ணுற மாதிரி எனக்கு என்னமோ தோணவே இல்லை. யாரோ பண்ண வச்சிருக்காங்களோ அந்த மாதிரி தான் ஃபீல் வந்துச்சு. இப்போ வேற ஏதாவது ஹீரோஸ்க்கு இந்த மாதிரி அனிமேஷன் வீடியோ எடிட் பண்ணால் ஓகே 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 தான். ஆனால் விஜய் சாருக்கு இந்த மாதிரி எடிட் பண்ண தேவையே இல்லை. நேச்சராக படத்தில் என்ன மாதிரி ஒரு லுக்கில் இருக்கோ அதை அப்படியே வந்து இது ஒரு ஸ்டில்ஸாக வந்து அப்படியே வச்சிருக்கலாங்க. என்ன வச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் பார்க்க அவ்வளோ ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கண்டிப்பாக இருந்திருக்கும். ஏன்னா விஜய் சாருக்கு இந்த மாதிரி எடிட் எக்கச்சக்கமாக பசங்க பண்ணிட்டாங்க. இதை பார்க்கும்போது யாரோ ஒரு ஃபேன்மேட் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் பாட்டுக்கு குறைச்சல் கிடையாது. ஏன்னா என்னதான் இருந்தாலும் பாட்டு ஆட்டோமேட்டிக்காக ஹிட் ஆயிருங்க. லிரிக்கல் வந்து நல்லா இருந்துச்சு, ரொம்ப ஷார்ப்பாக இருந்துச்சு. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்துட்டாங்க, அதை பேஸ் பண்ணி தான் இந்த படத்தில் நடிக்கிறாரு, இந்த பாட்டையும் வந்து எடுத்திருக்காங்க. அப்புறம் எனக்கு இந்த பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் வந்து டிசப்பாயின்மெண்ட் ஆச்சுங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து அனிருத் தான் அந்த பாட்டை பாட போறான்னு நினச்சேன். பட் அவர் பாடலை. ஏன்னா இந்த மாதிரி ஒரு எலிவேஷன் சாங்க்கு அனிருத்துடைய வாய்ஸ் தான் அப்படி ஒரு ஆப்டாக இருக்குங்க. பட் அது நடக்கலை, கோரஸில் மட்டும் வாய்ஸ் வந்துட்டு போயிடுச்சு. செகண்ட் ஒன் வந்து டான்ஸ் கொஞ்சம் எனக்கு இடிக்குதுங்க. டான்ஸ் வந்து குறைச்ச சொல்லவே முடியாதுங்க. ஸ்டெப்பு சூப்பராக இருக்குங்க, ஃபாஸ்ட்டாக போகிறாங்க, எஃபர்ட்லெஸ்ஸாக போகிறாங்க. அதுக்கு வந்து எந்த விதமான கமெண்ட் நம்ம நெகட்டிவ் சொல்லவே முடியாது. ஏன்னா விஜய் சாரோட டான்ஸ்க்கு முன்னாடி எதுவுமே செல்லாதுங்க. பட் இந்த பாட்டுக்கு இந்த பாட்டுக்கு இந்த மாதிரி ஒரு எலிவேஷன் சாங்குக்கு, புரட்சிகரமான சாங்குக்கு மக்கள் தலைவனை வான்னு கூப்பிடும்போது அந்த தலைவனே வந்து டான்ஸ் ஆடினா ஒரு மாதிரி ஒன்று இடிக்குது. அது எப்படி சொல்லுன்னு தெரில. ஒருவேளை படம் பார்க்கும்போது நமக்கு வந்து இன்னும் கனெக்ட் ஆகலாம். பட் இப்போதைக்கு எல்லாருமே இந்த டான்ஸை வந்து ரொம்பவே வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க. எனக்கு என்னென்னா டான்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. பட் இந்த பாட்டுக்கு இந்த டான்ஸ் அவசியமா அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு கொஸ்டின் எனக்கு இருக்குங்க. ஓவராலாக அந்த பாட்டு கேட்க கேட்க கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பிடிச்சி போயிருங்க. அது மட்டும் இல்லாமல் அது பதினெட்டு செகண்ட் டான்ஸ் வேறு விஜய் சார் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இன்ஸ்டா ரீல்ஸை நிறைய பேர் பண்ண தான் போகிறாங்க. அப்படி பண்ணி பண்ணி நம்ம பார்த்து பார்த்து கேட்டு கேட்டு பாட்டு பிடிக்காம இருந்தாலும் பிடிக்க வச்சிருவாங்க. இந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிச்சா பிடிக்கல அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டை சொல்லிட்டு போங்க. இதெல்லாம் டக்குன்னு தோணுச்சு பட்டுன்னு சொல்லிட்டேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா.